பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்டோ எல்லா இயக்க கட்சிங்க எல்லாமே போடுறாங்க, போடாதவங்க யாரும் கிடையாது. இந்த ஊர்ல இருந்தா கூட சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, சிலை வைக்கணும் போது திமுக திமுக தலைவருக்கு சிலை வைக்கிறது இல்லை, அண்ணா திமுக அண்ணா திமுக தலைவருக்கு சிலை வைக்கிறது இல்லை, எம்ஜிஆர் சிலையோ இல்லை கலைஞர் சிலையோ யாரும் வைக்கிறது இல்லை. ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலையை தான் வைக்கிறாங்க. அது போல கடவுளுக்கு மேல பாபா சாஹேப் அம்பேத்கர் நினைக்கிறாங்க. சிலை வைக்கும் போது யாராவது சிலையை அவமானப்படுத்தினா, ஒரு செருப்பு மாலை போட்டாலும் சரி, அதை அசிங்கப்படுத்தினா அவமானப்படுத்தினா நம்மளுக்கு அவமானமா தெரிஞ்சு அதுக்காக போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், சாலை மறியல் பண்றோம், இல்லையா சண்டை கூட மோதல் கூட ஏற்படுது. அது போல பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு அவமானம் இருக்கக்கூடாது, யாரும் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி இருக்குது. அது திமுக கட்சியா இருக்கட்டும், அண்ணா திமுக கட்சியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அது எந்த கம்யூனிஸ்ட் தோழர்களா இருக்கட்டும், யார் இருந்தாலும் பாபா சாஹேப்க்கு ஏதாவது ஒரு அவமானம் ஏற்பட்டோம்னா ஒன்னா கூடுறோம். அது போல இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தை வந்து எல்லா இயக்கம் தேசிய இந்தியா முழுக்க, அது ராம்விலாஸ் பாஸ்வானா இருக்கட்டும், மகாராஷ்டிரா மக்கள் ராம்தாஸ் அத்வாலே இருக்கட்டும், இந்திய குடியரசு கட்சின்றது இந்தியால முழுக்க ஒரு ஆயிரம் கட்சி இருக்கும் பிரிவினன்னு பார்த்தீங்கன்னா. அது போல இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் போட்டு இயக்கம் எவ்வளவு இயக்கம் நடத்துறாங்க. ஆனா இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தை போட்டு இன்னைக்கு பிஜேபி கிட்ட போய் ராம்விலாஸ் பாஸ்வான் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்கினார். அப்ப சீட்டு வாங்கும் போது மட்டும் நம்ம பிஜேபி எந்த கட்சி கூட போய் சீட்டு, காங்கிரஸ் கிட்ட சீட்டு வாங்கினாலும் சரி, சீட்டு பாபா சாஹேப் படம் போட்டு சீட்டு வாங்கினோம்னா இந்த கையேந்தி தான் வாங்க முடியும். ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்கினா இந்த இந்த கையை தான் ஏந்த முடியும். அப்ப பாபா சாஹேப் படத்தை போட்டு கையை ஏந்தி பிஜேபியில போய் சீட்டு வாங்குறோம். ராம்தாஸ் அத்வாலே மகாராஷ்டிரா பாபா சாஹேப் பிறந்த ஊரு, அந்த மண்ணுல பால் தாக்கரே ராஜ் தாக்கரே சிவசேனா கட்சி கிட்ட போய் ராம்தாஸ் அத்வாலே போயிட்டு அதே போல பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு வாங்கினார். அது போல தமிழ்நாடு நீங்க பார்த்துருப்பீங்க, திமுக கருணாநிதி கிட்ட போய் சீட்டு வாங்குறாங்க, ஜெயலலிதா கிட்ட போய் சீட்டு வாங்குறாங்க. அப்புறம் இந்தியா முழுக்க இந்திய குடியரசு கட்சி அந்தந்த மாநிலத்துல பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு வாங்குறாங்க. ஆனா நம்ம பாக்குற இந்த போட்டோ பத்தியா கன்சிராமையா மாயாவதி அம்மா பாபா சாஹேப் படத்தை போட்டு சீட்டு எல்லாரும் கொடுக்குறாங்க. இப்படி இருந்த கைய இந்த சமூகத்துல மற்ற சமூகத்துக்கிட்ட கையேந்திர இந்த சமூகத்தை இந்த ரெண்டு தலைவர் மட்டும் இந்த இப்படி இருந்த கையை இப்படி இப்படி மாத்தினாங்க. இதுதான் மாற்றம், சமூக மாற்றங்கிறது இதுதான். இப்படி இருந்த கையை இப்படி மாத்திட்டாங்க. இதுதான் பாபா சாஹேப்னுடைய பெருமை. பாபா சாஹேப் படம் போட்டு சீட்டு வாங்குறது அவமானம், பாபா சாஹேப்க்கு அவமானம். ஏன்னா பாபா சாஹேப் இறுதியா சொல்லிட்டு போறாரு, உலகத்துல பாத்தீங்கன்னா எந்த சமூக பெரும்பான்மையா இருக்குதோ அந்த சமூகம் அந்த அந்த நாட்டை ஆளுது. இந்தியாவில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த சமூகம் தலித் மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் நாட்டுல முப்பது சதவீதம் இருக்கிறோம் நம்ம. இந்த முப்பது சதவீத மக்கள் ஒடுக்கப்பட்டு நசக்கப்பட்டு பொருளாதாரத்துல, கல்வியில, வியாபாரத்துல, தொழில்ல, எது எல்லாத்துலயும் மனித மனித சமூகமா ஏத்துக்காத அளவு இருக்குது. இதை மாற்றி அமைக்கிறதுக்கு என்னன்றதை பாபா சாஹேப் பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவை ஆய்வு பண்றதுக்காக சவுத் பாரா கமிஷன் வருது. இந்தியாவை ஆய்வு பண்றதுக்காக சவுத் பாரா கமிஷன் இந்தியா எப்படி இருக்குது, நம்ம நாட்டை ஆள்றோம், இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க, நாடு எப்படி இருக்குது, மக்கள் என்ன நாட்டை எப்படி நேசிக்கிறாங்கன்னும் போது அந்த சவுத் பாரா கமிஷன் வரும்போது பாபா சாஹேப் அம்பேத்கர் முதல் முதல்ல அவருடைய அரசியல் ஒரு மனு கொண்டு போயிட்டு அந்த சவுத் பாரா கமிஷன்ல போய் ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனுல என்ன எழுதி இருக்குதுன்னா, அனைவருக்கும் ஓட்டுரிமை வேணுன்றார். அனைவருக்கும் ஓட்டுரிமை கேட்டு ஒரு மனு கொடுக்குறாரு. அப்ப சவுத் பாரா கமிஷன் அந்த மனு ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு அப்ப இருந்த காங்கிரஸ்காரங்க அந்த மனு கொடுத்ததுக்கு கேலி கிண்டல் பண்றாங்க, ஓட்டு கேட்டது கேலி கிண்டல் பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பத்திரிகையில செய்தி வருது. என்ன கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னா, சட்டையே போடல இவனுங்க, சட்டமன்றத்துல போய் என்ன பேச போறாங்க, பள்ளிக்கூட வாசலே பார்த்தது கிடையாது, இவனுக்கு போய் பாராளுமன்றத்துல போய் என்ன பேச போறாங்க, பஞ்சாயத்து போர்டு ஆக்ட் என்னன்னு தெரியும், இவன் எம்எல்ஏ என்னன்னு தெரியும், ஒன்றிய கவுன்சிலர் என்னன்னு தெரியும், பஞ்சாயத்து தலைவர் என்ன, வார்டு நம்பர் என்னன்னு தெரியும், உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாதங்கிறாங்க, பள்ளிக்கூட வாசலே பார்த்து கிடையாது, இவனுங்களா போய் என்ன போய் பண்ண போறானுங்க அப்படின்னு கேலி கிண்டலை பண்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பத்திரிகையில செய்தி வருது.
இது கூட தள்ளி பிடிங்க.
அதோடைய தொடர்ச்சி சைமன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வருது.
அப்படி பிடிச்சாலும் ஊற்றும்,
அப்பயும் வலியுறுத்துறார் பாபா சாஹேப் அம்பேத்கர்.
அப்படி பிடிச்சாலும் ஊற்றும்.
சைமன் கமிஷன் வரும்போது வரவேற்று சைமன் கமிஷனை வெளியேற்று வெளியேறுன்றாங்க அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரங்க.
யானையெல்லாம் அந்த பக்கம் தள்ளி போட்டு இப்படி வந்து
ஆனா தந்தை பெரியார் சைமன் கமிஷனை வரவேற்கிறார். ஏன்னா இந்த மக்களுக்கு, நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், யாருக்கிட்ட கொடுக்கணும்,
படைப்பு உரிமையாளர்
யார் இந்த மக்களுடைய பிரதிநிதி, நாட்டுடைய பிரதிநிதி யாரு, அவங்ககிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்னு எல்லா மாநிலத்துக்கும் எல்லா மக்களும் சந்திக்கும் போது சைமன் கமிஷனை வெளியே போன்றாங்க.
இணையிறாங்களா?
ஏன்னா ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் தான் இந்த நாட்டுக்கு பிரதிநிதி நினைச்சுங்கிறாங்க, மகாத்மா தான் பிரதிநிதி நினைச்சுங்கிறாங்க. அதனால மகாத்மா கிட்ட பேசினா காங்கிரஸ் கிட்ட பேசினா சுதந்திரம் கொடுத்துடணும் அப்படின்னு எண்ணத்துல அவங்க சொல்றாங்க. ஆனா வெள்ளைக்காரன் என்ன சொல்றான், எல்லா மக்களையும் பார்க்கணும், இந்து மக்களை பார்க்கணும், இஸ்லாமியர்களை பார்க்கணும், சீக்கியர்களை பார்க்கணும், பௌத்தர்களை பார்க்கணும், நாட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி மக்களை பார்க்கணும் அப்படின்னு நோக்கத்துல தான் இந்த சைமன் கமிஷனே வருது. அப்பயும் வலியுறுத்துற பாபா சாஹேப் அம்பேத்கர் ஓட்டு உரிமை கொடுங்க, இந்த மக்களுக்கு ஓட்டு உரிமை கொடுங்க. அதோட தொடர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு வட்டமேஜை மாநாட்டு இந்து மக்களுடைய பிரதிநிதியை வட்டமேஜை மாநாட்டுல கலந்துக்கிறான். இந்து மக்களுடைய பிரதிநிதி யாருன்னா மகாத்மா காந்தி. இஸ்லாமியருடைய மக்களுடைய பிரதிநிதி கலந்துக்கிறான் யாருன்னா ஜின்னா. அது போல சீக்கிய மக்கள், ஆங்கிலேயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அது போல நாட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்களுக்காக பிரதிநிதி ரெண்டு பிரதிநிதி போறாங்க. ஒண்ணு தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், ஒண்ணு பாபா சாஹேப் அம்பேத்கர். இந்த ரெண்டு பிரதிநிதி போறாங்க. அன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குன்னு யாரும் பிரதிநிதியே கிடையாது. ஏன்னா காந்தி தான் அதை பிரதிநிதி. ஏன்னா நம்மளாம் இந்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முக்கியத்தை அந்த மக்களுக்கெல்லாம் பிரதிநிதியா இருக்கிறார்.
ஃபுல்லாக எடுப்பா, ஃபுல்லாக எடுப்பா.
அப்பயும் வட்டமேஜை மாநாட்டுல பாபா சாஹேப் அம்பேத்கர் ஓட்டு உரிமை கேட்கிறார்.
மழையில நனைந்துறேன் நான் ஃபோனு. ஆ இல்லை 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 இல்லை,
ஓட்டு உரிமை கேட்கும் போது மகாத்மா காந்தி சொல்றாரு, அது படிப்படியா கொண்டு போகலாம், அதை ஓட்டு உரிமைன்றது படிப்படியா கொண்டு போகலான்றாரு.
கை வலிக்குது. ம்
ஏன்னா நீ மூணு படி இருந்தது, பட்டா இருக்கணும், இவங்க தான் ஓட்டே போடணும், பட்டதாரியா இருக்கணும், இவங்க தான் ஓட்டு போடணும், வரி கட்டணும், வருமான வரி கட்டணும். இந்த மூணு தகுதி இருந்தா தான் ஓட்டு உரிமை. இந்த மூணு தகுதி இந்தியாவில எத்தனை பேர் கிட்ட இருந்தா நூத்துல பதினாலு சதவீத மக்கள் கிட்ட தான் இருந்தது. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எண்பத்தி ஆறு சதவீத மக்கள் கிட்ட அந்த ஓட்டு உரிமையே கிடையாது. அது போல இன்னைக்கு பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், அது வன்னியர் சமூகமா இருக்கட்டும், அது முதலியார் சமூகமா இருக்கட்டும், அது தேவமார்களா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், எந்த சமூகம் இந்த மூணு தகுதியிலேயோ அவங்களாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். எண்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு ஓட்டு உரிமை கேட்கிறார். அப்ப காந்தி படிப்படியா கொண்டு போலான்னு போது பாபா அம்பேத்கர் சொல்றாரு, ஏதோ வரிசையா நின்று வாக்குப்பெட்டியில ஓட்டு போட்டு அதிகாரிகளை பார்த்துட்டு வர விஷயம் இல்லை. இந்த வாக்குச்சீட்டுன்றது அவன் உயிரை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆயுதம். அவனுடைய கல்வி, பொருளாதார, கலாச்சார, பண்பாடு, மொழி, இனம் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆயுதம்ன்றார். அப்படியாப்பட்ட ஒன்றரை மணி நேரம் வாக்கு உரிமைக்காக போராடி இந்த எண்பத்தி ஆறு சதவீத மக்களா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வீக குடியா இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்தது பாபா அம்பேத்கர். இந்த ஓட்டு கிடைச்ச உடனே இந்த மக்களுடைய பர்சனாலிட்டி மாறுது. தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, சேரி காலனின்னு சொல்லிட்டு இந்த மக்களை பார்த்துட்டு உயர்ந்த சமூகம், எந்த சமூகம் இருந்தா, எது குளத்துல வம்சத்துல நான் பண்ணையாரு ஜமீன் சொல்ற இந்த சமூகம் எல்லாம் சேர்ந்து தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்ற மக்களை பார்த்து இன்னைக்கு கையெடுத்து கும்புறாங்கன்னா இது பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ஓட்டால தான் கும்பிட ஆரம்பிச்சாங்க. நீங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, நீங்க செல்வம் இருக்கிறாரு, முனியாண்டி இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த அவங்க சொன்ன ஒரு ஐம்பது ஓட்டு போறாங்கன்னா இடுப்புல துண்டு கட்டின காலம் இருந்தது ஒரு காலத்துக்கு. எங்கேயோ போற சாமியை பார்த்து சாமி அப்படின்னு துண்டு போட்டு இடுப்புல துண்டு காட்டின சாமிக்கு வந்தா இடுப்புல துண்டு கட்டின காலம் இருந்தது. இன்னைக்கு துண்டெல்லாம் எடுத்து வந்து தோல்ல போடுறாங்கன்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ஓட்டு உரிமை. இன்னைக்கு தொட்டா திட்டு பார்த்தா திட்டு ஆயிரம் ஓட்டு ஆயிரம் தலை கட்டுதுன்னா இன்னைக்கு காலை தொட்டு கும்பிடுறாங்க. எதுக்குறாங்கன்னா அந்த ஓட்டு உரிமை இருக்குது, வலிமையான ஓட்டு நீ பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்துட்டு இறுதியா சொல்ற இந்த ஓட்டு உரிமைன்றது, இந்த சமத்துவன்றது, ஈக்குவாலிட்டின்றது எல்லாரும் கொடுத்தாச்சு.
காரில் உக்காந்துக்கிறீங்களா?
இந்த அரசியல்ன்றது எல்லா தனிப்பட்ட எல்லா மனிதர்கிட்ட அரசியல் இருக்குது. ஆனால் உலகத்துல பார்த்தா எந்த சமூக பெரும்பான்மையா இருக்குதோ அந்த நாட்டை ஆளுது. இந்தியாவில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த சமூகம் இந்த நாட்டை ஆளணும். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஓட்டு வாங்கி கொடுத்தாரு. ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தல்ல தேர்தல்ல தோக்குறாரு. ஐம்பத்தி நாலு இடைத்தேர்தலில் நிக்கிறார், போட்டிடுறாரு, தோக்குறாரு. பத்திரிகை செய்தியாளர் வந்து கேட்கறாங்க, இந்த மக்களுக்கு ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, ஆனா நீயே தோல்வி கண்டுட்டீங்க, உங்களுக்கே ஓட்டு போடல இந்த மக்கள்.
நாட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், எண்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தீங்க. ஆனா நீ தோல்வி கண்டீங்களே, என்ன காரணம்னு சொல்றாரு. நான் ஓட்டு வாங்கினேன்னா, ஓட்டு வாங்கி கொடுத்தேன்னா நான் எம்பி ஆகிறதுக்காக இல்லை, நான் மந்திரி ஆகிறதுக்காக நான் ஓட்டு வாங்கிக்கல, இந்த மக்கள் என் சமூகம் இந்த நாட்டை ஆள்றதுக்காக நான் ஓட்டு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இறுதியா பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றாரு, ஏன்னா ரெண்டாயிரம் வருஷம் இந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இது லாரன்ஸ் சொன்ன போல வார்த்தை தான். இந்த வார்த்தை ரொம்ப தெளிவா பாபா சாஹேப் சொல்றாரு. ரெண்டாயிரம் வருஷமா இந்த உளவியலா பாதிக்கப்பட்ட இந்த மக்கள், இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு எதிரா அப்படின்னா ஆட்சி அதிகாரம் தான். ஆனால் இறுதியா சொல்லிட்டு போற பாபா சாஹேப் அம்பேத்கர், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க. ஆட்சி அதிகாரம் இல்லைன்னா ஈங்க எப்படி தோன்றி மறைஞ்சு போடுவீங்களோ மறைஞ்சு போடுவீங்க. அதனால அதிகாரத்தை கைப்பற்றுங்க, அதிகாரத்தை கைப்பற்றுங்கன்றார். ரொம்ப பேராசையில சொல்ற, நாட்டுல முப்பது சதவீதம் இருக்கிற இந்த மக்கள், நூத்துல முப்பது பேர் இருக்கிறோம். தேர்தல்னு அறிவிச்சிட்ட பிறகு வாக்கு பெட்டி முன்னாடி வரிசையா நின்று ஓட்டு போடுற மக்கள் எதிரான இந்த மக்கள் தான். உலக அரசியல் பேசுவோம், இது போல மழை சாரல் அடிச்சா வெளியே வர மாட்டோம். பொருளாதார தத்துவம்லாம் பேசுவோம், ஒரு வெயில் அடிச்சா வெளியே வர மாட்டோம். முட்டிக்கு மேல தண்ணி நின்றுச்சுன்னு நினைச்சுக்கோ, எந்த வீட்டு பெண்கள் வரமாட்டாங்க. ஆற்காடு வீராசாமி இல்லை, எந்த சாமி வீட்டு பெண்கள் வரமாட்டாங்க. ஆனா இந்த சேரியில பிறந்த இந்த பெண்கள் ஓடி போய் ஓட்டு போடுவாங்க. அப்ப வாக்கு பெட்டின்னு போயிட்ட பிறகு ஐம்பது சதவீதம் இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. ஐம்பது சதவீதம் இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. இந்த மக்களுடைய பங்கு கேட்கிற, ஷேர் கேட்கிற, இந்த மக்களுடைய வாக்கு பெட்டில ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய ஓட்டுடைய பங்கு எதுனா மோடி உட்காந்துக்கிற நாற்காலி தான் நம்மளுடைய பங்கு, ஜெயலலிதா உட்காந்துக்கிற நாற்காலி தான் நம்மளுடைய பங்கு. இளங்கவி சொல்றாரு அப்படின்னா ஒரு கேலி கிண்டல் கிடையாது, பேராசை கிடையாது, இது பகல் கனவு கிடையாது, இது நிஜமானது. அந்த இடத்துல நான் மட்டும் இல்லை, இந்த சமூகத்துல யாராவது போய் உட்காரணும். அப்பதான் மனிதநேயம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், சகோதரத்துவம் இருக்கும். மற்றபடி யாரு இன்னைக்கு பெரியார் பேரை சொல்லி வந்து உட்கார்ந்தாங்க, என்ன ஆச்சு மனிதநேயம்? சேரி சேரியா தான் இருக்குது, ஜாதி ஒழிஞ்சுதான் ஜாதி வளர்ந்துதான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கும் போய் பாருங்க, கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி, தாலுகா ஆபீஸ் முன்னாடி, ஆர்டி ஆபீஸ் முன்னாடி போயிட்டு குடிக்க து குடிக்க தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மண்ணி மனு கொடுக்குறாங்க. சாலை வசதிக்கு, கழிப்பிட வசதிக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் டாக்டர் இல்லை, ஸ்கேன் இல்லை, உயிருக்கு போராடுங்கிறாங்க. செல்வமுறை அம்மா வீட்டுல வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டா போல, ஆனால் அம்மா உடம்பு சரியில்லை, கொஞ்சம் டாக்டர் சொல்லணும். டாக்டர் சொன்ன ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இன்னைக்கு அரசாங்க ப மருத்துவ மருத்துவமனைக்கு போனால் நம்ம மக்கள் தான் போறாங்க, வேற யாரும் கிடையாது. செத்துட்டானா புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்லைன்னு சொல்லி போராடுங்கிறான். இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு கௌரவமான ஒரு போராட்டம் நடத்துறாங்க, நாடு கட்டு போராட்டம். ஆனா இங்க இருக்கிற மக்கள், பூர்வீக குடியா இருக்கக்கூடிய மக்கள், இந்த மண்ணை மோந்து பார்த்து என்ன வழின்னு சொல்ற மக்கள், வாழ்வாதாரத்துக்கு போராடுற மக்களா இருக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றி அமைப்புவாங்க.
அப்படின்னு திராவிட கட்சி பெரியார் வழியில வந்த இந்த திராவிட முன்னேற்றம், அண்ணா திராவிட முன்னேற்றம் வழியில போனாங்க. எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு கலைஞர் வாழ்கணும், கலைஞர் வாழ்ந்துட்டார், அழகிரி வாழ்ந்துட்டார், ஸ்டாலின் வாழ்ந்துட்டார், கனிமொழி, தயாநிதி, உதயநிதி, கலாநிதி எல்லாம் நிதியிலேயே பேர் வச்சு எல்லாம் வாழ்ந்தாச்சு. புரட்சி தலைவர்னா புரட்சி எல்லாம் வாழ்ந்தாச்சு. வாழ்க சொன்ன மக்கள் நாட்டுல பெரும்பான்மை அந்த வாக்குப்பெட்டியில் ஓட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய வாக்குப்பெட்டியில் ஓட்டு இருக்கிற மக்கள் வாழ்ந்தாங்கன்னா வாழவே இல்லை. அதனால்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார், ரொம்ப தெளிவா சொல்றாரு. எதுக்கு இந்த மக்களை வந்து ஆட்சியாளர் இருக்க சொன்னார்? அது எக்ஸ் ஒய் யாரானா இருக்கட்டும், இந்த மக்கள்கிட்ட மனிதநேயம் இருக்குது, சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது. வேற எந்த மக்கள்கிட்டயும் கிடையாது. அது இன்னைக்கு வந்து சேரியில வந்து ஒரு பைக்ல வந்து தடுக்கி விழுந்தானா ஆண்கள் பெண்கள் ஓடி போய் தூக்குவாங்க, பெண்கள் ஓடி போய் தூக்குவாங்க. யார் பெற்ற புள்ளையோ, ஐயோ ரத்தம் வருதா, ஆட்டோ ஏற்றுவோம், ரிச்சா ஏற்றுவோம், தண்ணி ஏற்றுவோம், சோடா ஏற்றுவோம், பெண்கள் ஓடி போய் தூக்குவாங்க. ஏன்னா மனிதநேயம் அங்கதான் இருக்குது. இதை இந்த ஜெயலலிதா அம்மையாரோட அகர்காலத்துல போய் ஒரு பிராமண அகர்காலத்துல போய் வந்தாங்கன்னா பெண்கள் ஆண்கள் வரைக்கும் கதவு சாத்திடுவாங்க. ஏன்னா மனித நேயமே கிடையாது. சமத்துவம் இங்கதான் இருக்குது, சமத்துவம் சகோதரத்துவம் இங்கதான் இருக்குது. இன்னைக்கு கக்கஞ்சி பெரிய தலைவர். கக்கஞ்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ்ல நேர்மையானவர், எளிமையான காமராஜரோட பத்து மடங்கு நூறு மடங்கு பெரிய தலைவர். அப்படியேப்பட்ட கக்கஞ்சி பேரை போயிட்டு ஜி கே வாச வீட்டுல ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க முடியாது. ஈவி கே செல்வம் வீட்டு குழந்தைக்கு வைக்க முடியாது, பேரன் குழந்தைக்கு. இல்ல தங்கபாலு, இல்ல ப சிதம்பரம் வீட்டுல, இல்ல ஜி கே வாசன் வீட்டுல போய் வைக்க முடியாது. ஆனா சேரியில வந்தா யார் பேர் வேணா, காமராஜர் நாடார் பேர் வைக்கலாம், அண்ணாதுரை முதலியார் பேர் வைக்கலாம், வைகோபாலசாமி நாயுடு பேர் வைக்கலாம், கருணாநிதி இசைவேளார் பேர் வைக்கலாம், ஜெயலலிதா பிராமணர் பேர் வைக்கலாம், ராமதாஸ் நாயக்கர் பேர் வைக்கலாம், முத்துராமலிங்க தேவர் வைக்கலாம். ஏன்னா இங்க சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது. மற்றவங்க இடத்துல போயிட்டு ஒரு பாபா அம்பேத்கர் பேர் வைக்க முடியாது, கக்கஞ்சின் பேர் வைக்க முடியாது, அயோத்திதாச பண்டிதர் வைக்க முடியாது. ஏன்னா அங்கதான் ஜாதி இருக்குது, இங்க ஜாதியற்ற சமூகம் இருக்குது. அதனால இந்த சமூகத்துல வந்து ஒரு சமத்துவமான சமூகம், சகோதரத்துவமான சமூகம். இந்த மக்கள் வந்து அந்த நாற்காலியில உட்கார்ந்தா நாடுக்கு நாட்டுக்கு பாதுகாப்பு, நாட்டுல இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு. இதைதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் வலியுறுத்திட்டு போறார். நாம் இந்த நாட்டை ஆள வேண்டும். சென்னையில வந்து மெமோரியல்ல சொல்றார், நாம் இந்த நாட்டை ஆள வேண்டும், உன் சுற்று முன்று எழுதி வைங்க, தினந்தோறும் பார்க்கும்போது மறக்காத எழுதுங்கிறார். ஏன்னா அரசியல் அந்த அளவுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்புனா செல்வத்துக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. ராகுல் காந்தி கிட்ட ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு இருக்குதுன்னா செல்வத்துக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. நான் ராகுல் காந்தி நேருடைய பேரன், ரெண்டு ஓட்டு கிடையாது. அப்ப ராகுல் காந்தி கிட்ட என்ன அரசியல் இருக்குதோ அந்த அரசியல் செல்வத்துக்கிட்டே இருக்குது, செல்வத்துக்கிட்டே அந்த அரசியல் இருக்கு. கருணாநிதிக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்புனா எனக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. இன்னைக்கு பிரியா காந்திக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்புனா நம்மளுடைய சௌமியாவுக்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. இன்னைக்கு சோனியா காந்தி இல்ல ஜெயலலிதா ஒரு ஓட்டு ஒரு மதிப்புனா நம்ம வீட்டுல இருக்கிற தாய்க்கு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. சோனியா காந்தி கிட்ட என்ன அரசியல் இருக்குது அது என் தாய்கிட்டே இருக்குது. ஜெயலலிதா கிட்ட என்ன அரசியல் இருக்குது அது என் சகோதரி கிட்ட இருக்குது. அரசியல் மட்டும் பாபா அம்பேத்கர் அந்த ஈக்குவாலிட்டி சமத்துவத்தை கொடுத்துட்டு போனார். ஆனா அரசியல் மட்டும் நம்ம மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா நேரு குடும்பம் தான் பிரதமர் ஆக முடியும், கருணாநிதி குடும்பத்தான் ஆக முடியும், ஜெயலலிதா அம்மையார் தான் ஆக முடியும், இவங்க தான் மாவட்ட செயலர் ஆக முடியும், இவங்க தான் மந்திரி ஆக முடியும் அப்படின்னு மனநிலையை உருவாக்கிட்டாங்க. இதைத்தான் நம்மளுடைய கன்சிராமையா ஒரு மாற்றி அமைச்சார். பெரியார் திடலுக்கு வராரு. பெரியார் திடல் வந்து பேசும்போது சொல்றாரு, இந்தியா என்ற வரைபட பகுதி பார்ப்பனருடைய கழுத்து பகுதியா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், இந்தியாவுக்கு உத்தரவிட பிரதேசம். அந்த பார்ப்பனுடைய கழுத்து பகுதியா இருக்கக்கூடிய அந்த கழுத்தை போய் பிடிக்க போறார். அந்த கழுத்து பிடிக்க ஆரம்பிச்சோன்னா கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். தமிழகத்தை சேர்ந்த மக்கள், கால் பகுதியா இருக்கக்கூடிய மக்கள், உங்களால முடிஞ்சா ஏறி வாங்க, நான் உத்தரப்பிரதேசத்தை போய் பாபா அம்பேத்கர் ஆட்சி அமைக்க போறேன்னு. இந்தி பேசுற மாநிலத்தெல்லாம் பாபா அம்பேத்கர் ஆட்சி அமைச்சு ஒரு தேசிய கட்சி உருவாக்க போறேன். கைவிட்டு போன யானை சின்னத்தை மீட்டு எடுத்துன்னு வந்து நான் இங்க கொடுக்க போறேன், இந்தியாவுக்கு கொடுக்க போறேன், ஒரு தேசிய சின்னமா உருவாக்க போறேன்னு சொல்லிட்டு பெரியார் திடல் போறாரு. அன்னைக்கு இருந்தவங்களா சொல்றாங்களா, பேசலாம் நடைமுறைக்கு வருமா? அதெல்லாம் பேச்சு நடைமுறைக்கு வருமா? அதை பாபா சாஹேப் பேரை சொல்லி ஆட்சி அமைக்க முடியுமா? அதெல்லாம் நடக்கிற விஷயமா? அவர் பேரை சொல்லி ஒரு சீட்டு வாங்கலாம், ரெண்டு சீட்டு வாங்கலாம், மிஞ்சி போனா அதிகபட்சமா ஒரு பத்து சீட்டு கொடுப்பாங்க. ஆட்சியெல்லாம் அமைக்க முடியுமான்னு சொல்லிட்டு போனாங்க. போனார். எண்பத்தி நாலுல தான் கட்சி ஆரம்பிச்சார். எண்பத்தி நாலுல இருந்து பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஏப்ரல் ஃபோர்டீன்த் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு ஆரம்பிச்சாரு. தொண்ணூத்தி அஞ்சுலயே பிடிச்சாரு உத்தரப்பிரதேசத்தை. இந்தியாவுக்கு உத்தரவிட பிரதேசத்தை தொண்ணூத்தி அஞ்சுலயே பிடிச்சார். தொண்ணூத்தி ஆறுல ஒரு தேசிய கட்சி உருவாக்குனார். கைவிட்டு போன யானை சின்னம், இந்திய குடியரசுக் கட்சியுடைய யானை சின்னம், கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு சின்னத்தை கொடுத்துட்டு போயிட்டார். சொல்லி முடிச்சவொடனே உடனே அது அதிகாரத்தை கைப்பற்றின உடனே அந்த அன்னைக்கு பேசணுங்களா சொல்றாங்க, அவர் சயின்டிஸ்ட் விஞ்ஞானி, அதனால அவரால் உருவா உருவாக்க முடிஞ்சது சொல்றாரு. முப்பது வயசுல தான் பாபா அம்பேத்கர் தெரிஞ்சுக்கணும், முப்பது வயசுல தான் பாபா அம்பேத்கர் தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கினேன். அவர் எண்ணத்தை போய் மக்கள்கிட்ட சொன்னேன். எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும் இல்ல, பேக்வேர்டு கிளாஸ் மக்களை ஏத்துக்கினாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களை ஏத்துக்கினாங்க, சிறுபான்மை மக்களை ஏத்துக்கினாங்க, ஹரே ராம் ஜெயராம் சொல்ற பாப்பா கூட ஜெய்பீம் சொல்லி ஏத்துக்கினாங்க. அப்படியாப்பட்ட தத்துவ நீ பாபா சாஹேப் தத்துவ நீ. பாபா சாஹேப்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு அது போல நம்ம உருவாக்கி வச்சுக்கிறோம். நேற்று ஒரு ஒரு கச்சேரிக்கு போனேன், திருமண நிகழ்ச்சி, நம்ம சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இடுமனுடைய. அப்போ கானா பாடகர் பாடினாங்க, எல்லாம் கை தட்டுறாங்க, எல்லாம் கை தட்டுறாங்க, நல்லா இருந்தது பாட்டு. ரெண்டு வரி என்னைய சேர்த்து பாடினா போல இன்னும் கை தட்டு. பாடியெல்லாம் முடிச்சுட்டு அந்த ரெண்டு பேரும் கூப்பிட்டார், நல்லா பாடினீங்கப்பா, என் கூட உட்காந்து சாப்பிடணும் நீங்க அப்படின்னு. சரி, நான் அவங்க சந்தோஷமாயிடுச்சு, என் கூட உட்காந்து சாப்பிடணும்னு சந்தோஷமாயிடுச்சு. எங்கே பார்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம பேசணும், சரிப்பா உட்கார வச்சு சாப்பிட சொன்னோம். எப்போ இது திமுக திருமண மண்டபத்துக்கு போய் கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு திமுக கல்யாண வீடா இருக்கட்டும், அங்க போய் பாடும்போது கருணாநிதி பேரை சொல்லி பாடினேன்னா, கருணாநிதி இப்படியாப்பட்டவர், கருணாநிதி அப்பாற்பட்டவர், கருணாநிதி தான் இந்த மக்களுக்கு, கருணாநிதி கருணாநிதி பாடினேன்னா அந்த திமுக என்ன சொல்லுவாங்க? யார் பேரை சொல்லி பாடுற, தலைவர் பேரை சொல்லி பாடுற, நாகரிகம் இல்லாத, பண்பு இல்லாத, மரியாதை இல்லாத பேசுற, கலைஞர்னு பேசு, கலைஞர்னு சொல்லி பாடு அப்படின்னு. இதே அண்ணா திமுக கல்யாணத்துல போய் ஜெயலலிதான்னு பாடுனேன்னா போதும், கெஞ்சா வச்சு கேச போட்டுருவாங்க. அம்மான்னு சொல்லி பாடுறான், யாரும் பேரை சொல்ற அப்படின்னு மரியாதை இல்லாத பேரை சொல்றேன்னு. அது போல இன்னைக்கு ஒரு திருமண மண்டபத்துல நம்ம வந்து பாபா சாஹிப் பேரை வந்து அவர் பேரை சொல்லி பாடுறோமே. வீட்டுல அப்பா போய் வீட்டுல அப்பா போய் அம்மா கிருஷ்ணன் வந்தாரா, கிருஷ்ணன் சாப்பிட்டாரா, கிருஷ்ணன் எதனா என்ன கேட்டாருன்னா தொடப்ப பிஞ்சிக்கணும், ஏன்னா அப்பன் பேரை சொல்றேன். அது போல இன்னைக்கு வழக்கமா நம்மளுக்கு தெரியாது, பேரை சொல்லித்தான் நம்ம பேசுறோம். அது ஒரு மரியாதை குறைவான வார்த்தைன்னு கூட தெரியாது, இன்னைக்கு பழகி இருக்கிறோம். அதான் இந்தியா முழுக்க அம்பேத்கரிசம் அப்படி எப்படி பரவுச்சுன்னா, எந்த மகாராஷ்டிரால உருவாச்சு அம்பேத்கரிசம், அதே மகாராஷ்டிரால பூனேல ஆர்எஸ்எஸ் உருவாக்குன அம்பேத்கரிசம் தான் இன்னைக்கு நாடு முழுக்க இருக்குது, நாடு முழுக்க இருக்குது. அதனால தான் இன்னைக்கு போய் இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலை வச்சுட்டு ஒரு மாலை போட்டா ஒரு வன்னியர் சகோதரர் வந்து செருப்பு மாலை போடுறான், செருப்பு மாலை போடுறான். ஏன்னா அது ஆர்எஸ்எஸ் உருவாக்குன அம்பேத்கரிசம். நம்ம போய் ஒரு அம்பேத்கரிசம்ன்றது ஒரு சிலை வச்சுட்டு வந்தோம்னா வன்னியர் சகோதரன் வந்து நீ சிமெண்ட் சிலை வச்சியா, நான் வெண்கல சிலை வைக்க போறேன், ஏன்னா எனக்கும் ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்துரு, எனக்கு கல்வி உரிமை, எனக்கு வேலை வாய்ப்பு, எனக்கு தொழில் செய்யறது, வர்ணாசிரம கொள்கையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தது பாபா அம்பேத்கர் சொல்லிட்டு சிலை வைக்கணும். அதுதான் உண்மையான அம்பேத்கரிசம். அது போல அம்பேத்கரிசமே இன்னைக்கு இல்லை நம்ம பெரியார் பிறந்த மண்ணில். அது போல அம்பேத்கரிசமே இல்லை. உத்தரப்பிரதேசத்துல பிற்படுத்தப்பட்ட மட்ட சாதாரணமா இருக்க போட ஹோட்டல்ல பிற்படுத்தப்பட்ட மக்கள் வீட்டுல சாதாரணமா பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் இருக்கும். இன்னைக்கு பிராமண வீட்லயே படம் இருக்குது. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல பிராமணர்களும் இன்னைக்கு வந்து அன்னைக்கு பார்க்கும் போது, ஏன்னா இவர் நம்பல, நான் யூபியில வந்து சொல்றேன், யூபியில சொல்றாங்க, யூபில இருந்து அங்கிருந்து கான்ஃபரன்ஸ் மாநாடு போகும்போது எழுநூறு பேர் கொண்டு போனேன். அப்ப தேசிய தலைவர் பேசுறாங்க, இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் இருக்கிற இடம். அந்த இடத்துல பேசும்போது சொல்றாரு, பேசி முடிச்சோன்னா நம்மளுக்கு எல்லா சகோதரர்களும் வந்தப்பா நம்ம தேசிய தலைவர் நம்ம அக்காவுக்கு என்ன வெறினா, சமுதாய வெறி, ஜாதி வெறி, என்னன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் பேர் வந்து முப்பத்தி ரெண்டு இடத்துல சொன்னாங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு இடத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் பேர் சொன்னாங்கண்ணா. எவ்வளவு வெறினா நான் உட்கார வச்சு சொன்னேன், என்னப்பா வெறின்னு கேட்டேன். இல்ல சொன்னாங்களா, வெறி கிடையாதுப்பா. இன்னைக்கு.